என்ன நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, தலையெல்லாம் சுத்துது. அம்மா, என்னம்மா என்னாச்சு, ஏன் கத்துன? அம்மா என்ன தெரியலம்மா, நெஞ்செல்லாம் வலிக்குதும்மா, தலையை ஒரு மாதிரியா சுத்துதும்மா. அம்மா சீக்கிரமா போய் தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்கம்மா. இருமா, நான் போய் தண்ணி கொண்டு வரேம்மா. என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்தாம்மா. அம்மா தண்ணி எடுக்க போயிட்டாங்க, நம்ம prank பண்ணுவோமா? வாங்க போலாம். அல்லாவே, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா எனக்கு ஒரு மாதிரியா தலையை வலிக்குதுமா, ப்ளீஸ்மா, சத்த சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கம்மா. அல்லாவே, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு தெரியல, எனக்கு வேற நெஞ்சு வலிக்குதே. இருமா, நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன். அம்மா அம்மா போகாதீங்கம்மா, நான் சும்மா prank பண்ணம்மா, ஏமாத்திக்கலாம். அம்மா அம்மா என்னாச்சு? அம்மா அம்மா என்னாச்சு? அம்மா என்னாச்சுமா? அம்மா என்னாச்சு? அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அம்மா என்னாச்சுமா? அம்மா அம்மா என்னாச்சுமா? அம்மா என்னாச்சு? அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அம்மா அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, சீக்கிரம் எந்திரிங்கம்மா. அல்லா, நான் என் அம்மாவை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு நான் என்னையே ஏமாத்தினே. அல்லா என்னை மன்னிச்சிரு அல்லா, தப்பு பண்ணிட்டேனே. என் வளர்த்தால எங்க அம்மா என்னை விட்டு போயிட்டாங்களே.
எனக்கு யாருமே இல்லையே. அம்மா முழிச்சு பாரும்மா, அம்மா முழிச்சு பாரும்மா, அம்மா முழிச்சு பாரும்மா, முழிச்சு பாரும்மா, அம்மா முழிச்சு பாரும்மா.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்போ பார்த்த வீடியோ அடுத்தவங்களை விளையாட்டுத்தனமாக ஏமாத்துறதா நினச்சி அவங்க பண்ணக்கூடிய செயலால் இது போன்று நடந்த உண்மை சம்பவமும் இருக்கு. இப்போல்லாம் யூடியூப்ல ஓப்பன் பண்ணாலே அதிகம் ட்ரெண்டாக போகிறது இந்த prank வீடியோஸ் தான். முன்னாடிலாம் மற்றவங்கள prank பண்ணுவாங்க, அது கொஞ்சம் இஷ்யூ ஆகிறதுனால இப்போ தன்னோட குடும்பத்தாரையே prank பண்ணி வீடியோ போடுறாங்க. அதுலேயும் மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்ந்து யூடியூப்ல வீடியோஸ் பண்ணுற சேனல்லாம் பார்த்தா அதிகமாக 95% அவங்களுடைய prank வீடியோஸ் தான் இருக்குது. அதில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான மெசேஜும் இருக்காது. அதை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோ பார்த்தா அதில் நூற்றுக்கணக்கான பேர் கூட அதை பார்த்துருக்க மாட்டாங்க. வீடியோ பார்க்குறவங்க நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? அவங்க ரியலாக பண்ணாலும் எல்லா வீடியோஸையும் எப்படி ப்ராங்காகவே பண்ண முடியும்? ஒருத்தவங்க ஏமாத்துற மாதிரி பண்ணுறது, இன்னொருத்தவங்க அதுக்கு ஏமாந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறது, அதை பல பேர் பார்க்குறது, இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையா? இப்படி வாழ்க்கையில் அவங்க ஏமாத்திக்கிட்டே இருந்தா அப்போ எப்போ தான் அந்த தம்பதிகள் உண்மையாக இருப்பாங்க? உண்மையாகவே அவங்களோட லைஃப்பில் ஏதாச்சும், அதாவது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஏதாச்சும் நடந்தால் கூட அதை அவங்க ப்ராங்க்குன்னு தானே நினைப்பாங்க. ஓகே, prank வீடியோஸ் பண்ணாங்கனாலும் 1 or 2 videos அவங்க ப்ராங்காக பண்ணலாம். ஆனால் அவங்க பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே ப்ராங்காக இருந்தால் இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது. இது போல் வீடியோ பார்க்கறதுனால குழந்தைங்களும் எப்படி மற்றவங்களை ஏமாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிறாங்க. இது போல் prank வீடியோஸு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கூட பண்ணுறது தான் வேதனைக்குரிய விஷயமாகும். மேலும் மற்றவர்களை ஏமாற்றுவதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் பிறரை ஏமாற்றுவாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்லர் என்றும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் ஒரு கூட்டத்தினரை சிரிக்க வைப்பதற்காக பொய்யான செய்தியை கூறுகிறானோ அவனுக்கு கேடுதான், அவனுக்கு நிச்சயம் கேடுதான் என்றார்கள். இதுபோல பிறரை ஏமாற்றுவதிலிருந்து அது உண்மையான விஷயமாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நம்ம விளையாட்டுத்தனமா ஒருத்தவங்களை ஏமாத்துறதுனால நிறைய விளைவுகள் ஏற்படும் என்பதை குறிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் நற்கூலியை வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.